பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு துலாம் ராசி நேயர்களே, இப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாத பலன் பாக்கியத்தை தருமானா கண்டிப்பாக யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சந்திரனுக்கு 2இல் சுக்கிரன் அமர்கிறார். இந்த ரெண்டாம் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்கு ஸ்தானத்தில் அமர்கிறார். அப்போது இப்போ இந்த வாக்கு ஸ்தானம்லாம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். நல்லா ஜாலியாக சிரிச்சினே இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவர்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த வாக்கு கடுமை வருமா? வராது. ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் 3ல் போய் மறையிறார். அப்போ அந்த இடத்துல மறையும் போது அவர்களுக்கு அந்த வாக்கு ஸ்தானத்தால் தைரியத்தை தான் கொடுக்கும். அப்போது இந்த ஜாதகருடைய தன்மை துலாம் ராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர்கிறார். அந்த ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய வாக்கு ஸ்தானாதிபதி வாக்கை மென்மைப்படுத்துவார், நன்மையை தருவார். ரொம்ப அவர் ஜாலியாக பேசுவார், நல்லா ஒரு சிரிப்பார், சிரித்து நல்ல நல்ல ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவராக இருப்பார் துலாம் ராசி என்பவர். இது நன்மையை பழைக்குமா? கண்டிப்பாக அற்புதமான நன்மையை பாக்கியத்தை தரக்கூடியது. லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவானும் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் இருக்கிறார்கள். அவர்கள் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார்கள். அந்த நாளை இந்த ஜாதகர்கள் இந்த 12ஆம் அதிபதி என்பது விரையாதிபதி, ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி, ரெண்டு பேருமே இருக்கிறதொட்டு இந்த செவ்வாயை கூட சேர்ந்திருக்கும் போது அப்பப்போ நமக்கு ஒரு கடினத்தை கொடுக்கும், செலவுகளை அதிகப்படுத்தலாம். இந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய பொருள் நமக்கு பாக்கியங்கள் தடைப்படுத்தலாம். அதனால் நமக்கு செலவுகள் கூடுதுன்னா கூட அது சுப செலவுகளாக மாற்றி தர வேண்ட, அதாவது இறைவனிடம் வேண்ட வேண்டும். அப்பா எனக்கு செலவு வருது, அந்த செலவு வந்தால் கூட நமக்கு என்ன கிடைக்கணும்? அப்பா எனக்கு செலவாக இருந்தால் கூட நீங்கள் எனக்கு வந்து அது சுப செலவாக கொடுங்க, என்கிட்ட இருக்கிறது இதான், என்னிடம் உள்ள அனைத்தும் உன்னிடம் அளித்து விட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு அபிராமி பட்டர் பாடுவார். அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்கொன்றே அருட்களே இமவான் பெற்ற கோமலமே அப்படின்னு. நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் அவர் பாதத்தில் ஒப்படைச்சணும், இறைவன் பாதத்தில். இந்த துலாம் ராசி என்பவர்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா அவர் பார்த்துப்பார், யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டா நமக்கு எதெல்லாம் வரும், பாக்கியங்கள் பலங்கள் எல்லாம் வரக்கூடியதை விரயங்கள் சுப விரயமாக மாற்றி அமைக்கப்படும். இப்போ விரயம் நமக்கு இதுதான் விரயம் வரணும்னு இல்லை, சுப விரயமாக வரலாம்ல. கார் வாங்கலாம், பஸ் வாங்கலாம், வண்டி வாங்கினா அந்த மாதிரி ஒரு விரயத்தை கொடுக்க, கையில் இருக்கக்கூடிய இதை வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக கூட மாற்றி அமைக்கப்படும். அதனால் இறைவன் பால் செய்த அன்பின் மூலியமாக அவர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவராக இருப்பார். விரயம்னா இதுதான் வந்தாகணும் அப்படின்னு இல்லை, எது வேணாலும் விரயம் இருக்கும். அந்த விரயம் உங்களுக்கு சுப விரயமாக இருந்தால் உங்களுக்கு யோகங்கள்.
அதனால் இறைவன் மேல் முழு அன்பை செலுத்துங்கள். நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். பாக்கியமானால் கண்டிப்பாக ஒரு பாக்கியம். ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றுவது ஒரு அற்புத பாக்கியத்தை கொடுக்கும். ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஏழாம் இட அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அதனால் இந்த ஜாதகர்களுக்கு அவரவர்கள் தன் சொந்த வீட்டில் இருக்கும்போது நண்பர்களாலேயோ கலத்திரத்தினாலேயோ இவர்களுக்கு பாக்கியமும் பலமும் பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. நன்மையை பயக்கக்கூடிய கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முடிச்சிங்கன்னா அவங்கள தாராளமாக இந்த காலகட்டத்தில் முடிக்க முடியும். குரு பார்க்க கோடி நன்மை. அதனால் சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு பகவான் எப்படி இருக்கிறாருன்னா நம்ம பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தால் கூட சுக்கிரனோட வந்து சேர்ந்துருவார். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஜாதகர்களுக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறார்கள். அதனால் நம்ம இந்த யோகத்தை பயன்படுத்தணும்னா திருமண பாக்கியங்கள்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு தன்மை வரும், நன்மையை தரும். அதாவது எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்கள் வரக்கூடியது. உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமாக நம்மளை சுபிட்சமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வைத்து கொள்ள நாம் என்ன பரிகாரம் செய்தால் நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா சுக்கிரனுடைய வீடு இல்லையா, இந்த ஜாதகருக்கு வந்து எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாகவே இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பார்கள். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவர்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் என்னன்னா, இந்த ஜாதகர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியதாக அமையும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், பெருமாளுடைய வழிபாடு, தாயார் வழிபாடு பண்ணுங்கள், பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை உங்கள் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சூரிய வழிபாடு மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத பரிகாரமாக இந்த பரிகாரம் அமையும்.